ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கடலை மாவு வச்சு தீபாவளிக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபிங்க. கடலை மாவு பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு தட்டில் நெய் அப்ளை பண்ணி வச்சிடலாம். நல்லா விளிம்பு பக்கம் படுற மாதிரி கொஞ்சம் தாராளமாக நெய் அப்ளை பண்ணி வச்சிடலாம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். கடலை மாவு எடுத்த அதே கப்பில் 2 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே கப்பில் அளந்துக்கலாம். எந்த கப்பில் அளந்திங்கனாலும் அளவு இதுதான். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கப்பையும் நல்லா தொடச்சிட்டு அதுலேயே நெய் ஒரு கப்பு அளந்து எடுத்துக்கிறேன். 1.5 கப்பு நெய் எடுத்துக்கிறேன். நான் வீட்டில் காய்ச்சின நெய் தான் எடுத்திருக்கேன். நெய் கெட்டிமாக இருக்குது. கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கரைச்சிக்கலாம் நெய்யை. 1.5 கப்பு நெய் எடுத்துக்கிறேன். வீடியோ வந்து ரொம்ப லாங்காக இருந்ததுங்க. எனக்கு 25 நிமிஷம் வந்துச்சு. நான் வந்து 2xல போட்டு 12 நிமிஷத்தில் காமிச்சிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே காமிக்கிறேன். சர்க்கரையை நல்லா கலக்கி விடலாம், இல்லை அடி பிடிச்சிரும். அப்படியே நல்லா சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்து பாருங்கள், இப்படி எடுத்தோம்னா நம்மளுக்கு கம்பி பதம் வந்து உடையிற மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கணும், கொஞ்சம் கம்பி பதம் உடையிற மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். இந்த சமயத்தில் நம்ம மாவு கொட்டிடலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு மாவு கொட்டலாம். சிம்மில் வச்சுக்கலாம் ஸ்டவ்வை. அப்போ தான் நம்ம மாவு கொட்டும்போது நம்மளுக்கு கிண்டுறது கரெக்டாக இருக்கும்னா அடி பிடிச்சிரும். நான் சிம்லேயே தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கட்டிகள் வரும், பயப்பட தேவையில்லை. கட்டி அப்புறம் சரியாக போயிடும். நம்ம கலக்க கலக்க சரியாக போயிடும். அந்த நெய் ஊற்றுவோம் பாருங்கள், அப்போ சரியாயிடும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து நான் வந்து ஒரு மிதமான சூடு தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஹையில் வேணால் நீங்கள் உங்களால் டக்குன்னு கலக்க முடிஞ்சுன்னா ஹையில் வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம். நான் வந்து மிதமான இதில் தான் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. நல்லா கட்டி கட்டியாக தான் இருக்குது. நான் எடுத்தே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட்டியாக தான் இருக்கும். அப்புறம் நம்ம நெய் ஊற்ற ஊற்ற அது கட்டி உடஞ்சிரும். நல்லா கலக்கி விட்டலாம். கடலை மாவும் கொஞ்சம் சர்க்கரை பாகுலேயே நல்லா வேகட்டும். ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்வீட் வந்து நீங்கள் செய்து பாருங்கள். கொஞ்சமாக கம்மியான அளவு கூட செய்து பார்க்கலாம். தீபாவளிக்கு செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு கூட அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் மைசூர் பாக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இந்த மைசூர் பாக்கு நம்ம 1க்கு 3 அளவு நெய் ஊற்றுவோம். இதுக்கு வந்து 1.5 அளவு தான் நெய் ஊற்றிருக்கேன். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். கிட்டத்தட்ட மைசூர் பாக்கு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. நான் வீடியோ ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் அப்படியே போட்டிருக்கேன். ஸ்பீடில் வச்சு கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு போர் அடிச்சிச்சுன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நெய் ஊற்றிக்கிறேன். நெய் சூடாக இருக்குது பாருங்கள். அதனால் நம்ம போட்ட உடனே நல்லா பொங்கி வருது.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றலாம், மொத்தமாக ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும் போது அந்த கட்டிகள்லாம் அப்படியே உடஞ்சி போயிடும். நெய் ஊற்ற ஊற்ற, சூடாக இருக்க நெய் ஊற்ற ஊற்ற அந்த கட்டிகள்லாம் நல்லா உடஞ்சிரும். உங்களுக்கு நெய்க்கு பதில் பாதி நெய் பாதி எண்ணெய்னா கூட ஊற்றிக்கலாம், அது கூட நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி முழுசாக நெய் ஊற்றி செய்து காமிக்கிறேன். நெய் ஊற்றி செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நெய் நிறைய வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பாதி அளவு நெய் ஊற்றிட்டு பாதி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கிண்டிக்கிட்டே இருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். கட்டிகள்லாம் அப்படியே உடையுது, கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிரும். ஸ்டவ் அணைச்சிட்டோங்க, நெய் ஸ்டவ்வு. அந்த கடாயில் இருக்க சூடு தான். அந்த நெய் நல்லா சூடு ஏறிடுச்சு பாருங்கள். அதனால் ஊற்ற ஊற்ற இன்னுமே நம்மளுக்கு நல்லா பொங்கி வருது மாவு. நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம் கிண்டுறதுக்கு. நான் குக்கரை தான் வச்சுருக்கேன். அதே போல் நெய் காய்ச்சறது கூட கொஞ்சம் நல்லா அடிகனமான பாத்திரத்தில் வச்சுட்டிங்கன்னா சூடு அப்படியே இருக்கும். நம்ம சூடாக ஊற்றும் போது இந்த பொங்கி வருது பாருங்கள், அப்போ வந்து அந்த கட்டிகள்லாம் உடஞ்சிரும். அதனால தான் நல்லா சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். நான் வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கேன், எதுவுமே ஸ்கிப் பண்ண கிடையாது. அப்புறம் கட்டிகள்லாம் இப்போயும் நிறைய உடஞ்சிருச்சு. கடைசியாக நம்ம எடுத்து கொட்டும்போது கொஞ்சம் கூட கட்டி இருக்காதுங்க, நல்லா அப்படியே வெண்ணெய் மாதிரி வந்துடும். எண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் இதே போல் சூடு பண்ணிட்டு ஊற்றிக்கோங்க பாருங்கள், கட்டிகள் தட்டாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன் நான் நெய். அதே 1.5 கப்பு நெய் தாங்க, அதுக்கு மேலே நான் எடுக்க கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிறேன். இந்த 1.5 கப்பு நெய்யிலே நான் 2 ஸ்பூன் நெய் எடுத்து தனியாக வச்சுட்டேன். அந்த நெய் அப்படியே தனியாக வச்சுருக்கேன். மிச்ச நெய் தான் நான் சூடு பண்ணியிருக்கேன். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். எனக்கு இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆகிறதுக்கு நான் ஸ்டவ்வில் வச்ச பிறகு டைம் பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு 25 நிமிஷம் ஆச்சுங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். தீ வந்து நான் மிதமான தீயில தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்பீடு வைக்க கிடையாது, ஹையில் வைக்க கிடையாது. மிதமான தீயில வச்சு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சோம்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஸ்வீட் எப்பயுமே கொஞ்சம் கருகி போச்சுன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது, வேஸ்ட் ஆகிடும் மொத்தமாகவே.
இப்போ எல்லாமே ஊற்றியாச்சு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா நெய்யும் முடிஞ்சிருச்சு. நான் இன்னும் கிண்டிக்கிட்டே தான் இருக்கேன். நான் 25 நிமிஷம் ஆச்சுங்க எனக்கு கரெக்டாக டைமு. நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த நெய் சர்க்கரையிலே அந்த கடலை மாவு நல்லா வேகணும். ரெண்டு கையிலையும் கொஞ்சம் மாற்றி மாற்றி கிண்டிக்கலாம். அந்த ஸ்டவ் ஹையில் வச்சாக்க அடி பிடிக்காமல் உங்களால் கிண்ட முடியும்னா நீங்கள் ஸ்டவ் ஹையில் வச்சு கிண்டிக்கோங்க. நான் வந்து மிதமான தீயில தான் வச்சுருக்கேன். இன்னும் நம்மளுக்கு கரெக்டான பதம் வரல. ரொம்ப நேரம் இந்த மாதிரி கிண்டுறது காமிச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு போர் அடிச்சிச்சின்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண வேண்டாம்னு அப்படியே எடுத்திருக்கேன். இன்னுமே பாருங்கள், கரெக்டான பதம் வர கிடையாது நம்மளுக்கு. நெய்யெல்லாம் காலியாகிடுச்சு. நீங்கள் இதே 3 மடங்கு நெய் வச்சு ஊற்றி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மைசூர் பாக்கு ரெடி ஆயிரும். இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மைசூர் பாக்கு மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டு. நம்மளுக்கு அப்படியே வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி இருக்கும். அந்தளவு டேஸ்ட் அருமையாக இருக்கும். நெய் மட்டும் கொஞ்சம் பாதி அளவு நெய் ஊற்றினா போதும். மைசூர் பாக்கு 3 மடங்கு நெய், இதுக்கு 1.5 கப்பு நெய் ஊற்றினாவே போதும், சரியாக போகும். சுத்தமாக நெய்யே வேண்டாம்னு நினச்சிங்கன்னா 1 கப்பு எண்ணெய் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் 1.5 கப்பு நெய்க்கு பதில் ஆயில் எடுத்துக்கலாம். அதே போல் எடுத்துகிட்டு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிட்டிங்கன்னா அந்த வாசனைக்கு நல்லா தான் இருக்கும், நெய் வாசனையாக இருக்கும். இன்னுமே கரெக்டாக பதம் வரல. கொஞ்சம் பொறுமையாக தாங்க செய்யணும். இனிப்பெல்லாம் செய்யும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையாக செய்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக நல்லா வரும். வேகமாக செய்தோம்னா அது மொத்தமாகவே வேஸ்ட் ஆயிரும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், 2 ஸ்பூன் நெய். அந்த நெய் எடுத்துக்கிறேன். எடுத்து இப்போ கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே போட கிடையாதுங்க. நான் எப்படி செய்தனோ அப்படியே காமிக்கிறேன் வீடியோவை. எடுத்து வச்சு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிறேன்.
நெய்யும் இதே அளவு போதுங்க, சர்க்கரையும் இதே அளவு போதும். இதே நான் ரொம்ப நல்லா இருக்குது. நெய் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த 1.5 கப்பு நெய்யிலேயே சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. அதே போல் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நாள் வரலும் நல்லாவே இருக்கும். வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. வெளியில் வச்சிங்கனாவே நல்லா தான் இருக்கும். அதான் பாருங்கள், கொஞ்சமாக அப்படியே ஒன்றாப்புல வருது பாருங்கள். நம்மளுக்கு நல்லா இட்லி மாவு பொங்கி வருது பாருங்கள். அந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். இது நல்லா ஒரு மாதிரி பொங்கி வருது பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இனிமேல் அப்படியே கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுக்கலாம். தீ வந்து இன்னும் நான் மிதமான தீயில் தாங்க வச்சுருக்கேன். நடுவுலாம் பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி பபுள்ஸ் வருது பாருங்கள். பார்க்கவே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நம்மளுக்கே கரெக்டான பதம் தெரியுது. இனிமேல் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம் இன்னும் கொஞ்சம் நேரம். இப்போ எடுத்து போட்டிங்கன்னா செட் ஆகாதுங்க, மறுபடியும் நம்மளுக்கு கொட்டி கிண்டுற மாதிரி ஆகிடும். செட் ஆகாது. நம்ம கொஞ்சம் பொறுமையாக செய்யணும்னா கரெக்டாக செட் ஆயிரும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா திரண்டு வருது பாருங்கள். கீழே கடாயிலேருந்து நல்லாவே அந்த பேனில், குக்கர் பேனில் இருந்து நல்லாவே திரண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து தட்டில் போட்டுடலாம். பார்க்கும்போது சூப்பராக தெரியுது பாருங்கள். நம்மளுக்கே செய்யும்போது தெரிஞ்சிடும். அப்படியே எடுத்து தட்டில் போட்டுக்கலாம். தட்டில் போட்டு எல்லாமே சமன்படுத்தி வச்சிடலாம். டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். இந்த வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சிடலாம், இல்லைனா கெட்டி பெற்றுரும். இந்த சமயத்தில் நான் கொஞ்சம் ஸ்பீடு வச்சிட்றேங்க. ரொம்ப நேரம் தட்டுறது காமிச்சா போர் அடிக்கும், அதனால ஸ்பீடு வச்சுட்டேன். ஒரு 2 நிமிஷத்துலேயே செட் ஆயிரும் இது. அப்படியே பீஸ் போட்டலாம். 2 நிமிஷம் தாங்க செட் ஆயிரும். பீஸ் போட்டுடலாம். எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக வந்துடும். எடுக்கிறதுமே ரொம்ப ஈஸியாக வரும். ஒரு பீஸ் கூட உடஞ்சி போகாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கவே பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு கூட அட்டகாசமாக இருக்கும். செய்த உடனே ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே நீங்கள் பீஸ் போட்டுடலாம். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அப்புறம் உடஞ்சிரும் நம்மளுக்கு பீஸ் போடும்போது. ஒன்று புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். Thank you.